என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். திமுக அரசினுடைய வலிமை சவுக்கு சங்கர் மிரட்டுற அளவுக்கு தான் இருக்கு. திமுக அரசின் வலிமை சவுக்கு சங்கரை கண்டு அஞ்சுகின்ற நிலையில் தான் இருக்கிறதுனா இது அரசா? உண்மையிலேயே இந்த அரசுக்கு எதுனா திராணி இருக்குதா? முதல்ல ஒரு தனி நபருடைய கேள்விக்கு அஞ்சுகிறது அப்படின்னா இது அரசா? இது சவுக்கு சங்கரை கண்டு இந்த அரசு எந்த அளவிற்கு அஞ்சுகிறது, எந்த அளவிற்கு பயம் கொள்ளுகிறது அப்படின்னு சவுக்கு சங்கர் மீது இவர்கள் புனைகின்ற இந்த வழக்குகளை வைத்து பார்க்கும் பொழுதே நமக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. சவுக்கு சங்கரை திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் வெளியே விடக்கூடாதுன்னு திமுக முடிவு பண்ணிவிட்டது. ஏன்னா சவுக்கு சங்கர் வெளியே வந்தா திமுகவை தொடர்ந்து டார்கெட் பண்ணி வச்சு செய்வான். அதனால சவுக்கு சங்கர் உள்ள இருக்கிற வரைக்கும் தான் திமுகவுடைய ஆட்சிக்கே பாதுகாப்புன்னு திமுக அஞ்சுது. அப்படி என்னப்பா சவுக்கு சங்கரை பண்ணிட்டாங்க திமுக காரங்கன்னு கேட்குறீங்களா? சவுக்கு சங்கர் வந்துட்டு பெண் காவலர்களை தவறாக பேசியதாகத்தான் அவர் மீது முதல்ல வழக்கு போடப்பட்டது. பெண் காவலர்களை இழிவாக சவுக்கு சங்கர் பேசினது உண்மைதான். பெண் காவலர்களை இழிவாக பேசிய சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்தது தவறே இல்லை. வழக்கு பதிவு செய்யணும், அப்பதான் இன்னொருத்தன் பேச மாட்டான். ஆனா என்ன குற்றமோ குற்றத்திற்கான தண்டனை, என்ன தவறோ தவறுக்கான தண்டனை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர் செய்திருக்கின்ற குற்றத்திற்கு என்ன தண்டனையோ அதை நீதிமன்றம் வழங்கணும், வழங்கப்பட வேண்டும். அதுதான் இன்னொருவர் இப்படிப்பட்ட தவறான செயல்களை புரியாமல் இருப்பதை தடுக்கும். அதற்காகத்தான் நீதிமன்றம், அதற்காகத்தான் வழக்கு அவர்கள் மீது தொடுப்பது. ஆனா திமுகவினுடைய அரசை யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவர் மீது இப்படிப்பட்ட பொய் வழக்குகளை புனைந்து அவரை உள்ள வைப்போம். இது சவுக்கு சங்கருக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் மற்றவர்கள் யாராக இருந்தாலும் கூட திமுகவை குறைத்து பேசினாலோ, திமுக செய்கின்ற குற்றங்களை வெளிக்கொண்டு வந்தாலோ, திமுகவினுடைய அயோக்கிய தனங்களை பேசினாலோ உங்கள் மீது இப்படிப்பட்ட பொய் வழக்குகள் போடப்படுங்கிறத அடுத்தவர்களை எச்சரிக்கிறது திமுக அரசு.
சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதல்ல கைது செய்யப்படுறார். அதன் பிறகு அவர் மேல 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் போடப்பட்டது. அதுல மிக முக்கியமான வழக்கு அவருடைய வாகனத்தில் கஞ்சா இருந்ததாகவும், அதே போன்று அவருடைய தங்கி இருந்த அறையில் கஞ்சா இருந்ததாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் அவர் மீது குண்டாஸ் போடப்படுகிறது. அவருடைய தாயார் கமலம்மாள் வந்துட்டு அந்த குண்டாஸ் வழக்கை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போறாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றம் வரை சென்று குண்டாஸை வந்து ரத்து செய்து விட்டது உச்ச நீதிமன்றம். குண்டாஸை உச்ச நீதிமன்றத்தில் ரத்து செய்து வெளியே வந்த அடுத்த நாள் மீண்டும் ஒரு குண்டாஸ் வழக்கு சவுக்கு சங்கர் மீது போடப்படுகிறது. என்றால் சவுக்கு சங்கர் வெளியே வரக்கூடாது என்பதுதான் இலக்கே தவிர அரசுக்கு குண்டாஸ் வழக்கை சவுக்கு மீது போடுகின்ற அளவுக்கு சவுக்கு குற்றவாளி அல்ல. சவுக்கை வெளியே விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னா குண்டாசு தான் அதற்கு தகுந்த வழக்கு. அதனால போடு குண்டாசு. ஒரு குண்டாசு ரத்து பண்ணது நீதிமன்றம், அடுத்த குண்டாசை போடுது தமிழக அரசு. அடுத்த குண்டாசை எதிர்த்து நீதிமன்றம் போறாங்க சவுக்கு சங்கருடைய தாயார் கமலம்மாள். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சவுக்கு சங்கர் மீது 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தது. எல்லா வழக்குகளிலும் சவுக்கு சங்கருக்கு வந்துட்டு பிணை கிடைத்திருக்கிறது, ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற குண்டாஸ் வழக்கும் ரத்து செஞ்சிட்டா சவுக்கு சங்கர் வெளியே வந்துருவார். சவுக்கு சங்கர் வெளியே வந்தா என்ன பண்ணுவான்? சவுக்கு திமுகவை வச்சு செய்வான். சவுக்கு சங்கர் போயிட்டு உடனே மூளையில உட்கார்ற பார்ட்டி இல்லை. சவுக்கு சங்கர் மூளையில முடங்குற பார்ட்டி இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் சவுக்கு வருவான், சவுக்கு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு தமிழக அரசினுடைய முகத்திரையை கிழிப்பான். சும்மா இருக்க மாட்டான் சவுக்கு, இது தெரிஞ்ச விஷயம். அதனால சவுக்கு வந்துட்டு உள்ளே இருக்கிறதா நமக்கு பாதுகாப்புன்னு திமுக அரசு எண்ணுது. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க திமுக அரசுனா, சவுக்கு சங்கரை வெளியே விட்டீங்கன்னா அவன் வந்துட்டு இங்க கஞ்சா வியாபாரம் பண்ணுவான், அதனால சவுக்கை வெளியே விடாதீங்க. சவுக்கு சங்கரின் தாயார் கமலம்மாள் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்ற மேல்முறையீட்டு ஆட்கொணர்வு மனுவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை போட்டிருக்காங்க. இது சவுக்கு சங்கரின் மீது தமிழக அரசுக்கு இருக்கின்ற பயம் என்பதை தெளிவாக காட்டுகிறது இல்லையா? ஒரு தனிநபரை நீங்கள் அவர் மீது சுமத்தி இருக்கின்ற குற்றம், அந்த குற்றத்தை நீங்கள் நிரூபித்தால் நீதிமன்றம் அதன் அடிப்படையில் தண்டனை கொடுக்க போகுது. நீங்க வந்துட்டு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தொடர்ந்து சவுக்கு சங்கரை வெளியே விடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது குண்டாசை போட்டு நீங்க மீண்டும் மீண்டும் உள்ள தள்ளுறீங்க. குண்டாசு வழக்கை எதற்காக நீங்கள் சவுக்கு சங்கர் மீது போடுறீங்க? சவுக்கு சங்கரன் தேச துரோகியா? சவுக்கு சங்கரன் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்பட்டவரா? எதற்காக அவர் மீது மீண்டும் மீண்டும் நீங்கள் குண்டாசு வழக்கை போடுறீங்கன்னு தமிழக அரசை சரமாரி கேள்வி கேட்கிறது உச்சநீதிமன்றம். ஆனா தமிழக அரசு என்ன பண்ணுது? சவுக்கு சங்கர் வெளியே வந்தா கஞ்சா விற்பான் அப்படின்னா, ஏற்கனவே சவுக்கு சங்கர் கஞ்சாவை வித்துருந்தாங்க. அவன் ஏற்கனவே சவுக்கு சங்கர் வந்து ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு கிடந்தான். தவளை எப்படி தன்னுடைய வாயால கெட்டு போகுமோ, பாம்பு கிட்ட போய் மாட்டிக்குமோ, அதே போல சவுக்கு சங்கர் வந்து தன்னுடைய வாயாலேயே போயிட்டு நீதிமன்றத்துக்குள்ள மாட்டிக்கிட்டான். இதையே காரணமா வச்சு தமிழக அரசு சவுக்கு சங்கரை உள்ள போட்டு நசுக்கு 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 நசுக்குது. ஆனா இது சவுக்கு சங்கரை நசுக்கிற நசுக்கு அல்ல, இது சாமானிய மக்களை எச்சரிக்கின்ற ஒரு எச்சரிக்கை. இதை தான் மக்கள் புரிஞ்சிக்கணும். ஏன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது சமூக அநீதி, ஜனநாயக படுகொலை, தனி மனித உரிமை மீறல். இதையெல்லாம் தமிழக அரசு சவுக்கு சங்கருக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. சவுக்கு சங்கர் யோகிமானவன் இல்லை, அவன் உத்தமன் இல்லை, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவனும் இல்லை. சவுக்கு சங்கர் செய்திருக்கின்ற குற்றங்கள் என்னவோ, அவன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றங்கள் என்னவோ, அந்த குற்றத்திற்கான தண்டனையை நீதிமன்றம் வழங்குவதற்கான முகாந்திரம் இருந்தால் அவனை குற்றவாளி கூண்டுல நிறுத்தி அவனை தண்டி, இங்க தப்பே இல்லை. ஆனால் சவுக்கு சங்கருக்கும் அவன் மீது சுமத்துகின்ற குற்றத்திற்கும் அவன் மீது போடப்படுகின்ற வழக்குகளுக்கும் சம்பந்தமே இல்லாத வழக்குகளை எல்லாம் அவன் மீது போட்டு மீண்டும் மீண்டும் சவுக்கை கொண்டு போய் நீங்க தொடர்ந்து உள்ள வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? அடுத்தவர்களை நீங்கள் எச்சரிக்கிறீர்கள் என்றுதான் பொருள். இது திமுக அரசால் ஜனநாயகத்திற்கு விடுக்கின்ற சவால். எங்களை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் இப்படித்தான் செய்வோம் என்பதை சவுக்கு சங்கரை வைத்து அடுத்தவர்களை மிரட்டுகிறது இந்த திமுக அரசு. இப்படிப்பட்ட அநியாய செயல்களை எல்லாம் திமுக அரசு தொடர்ந்து செய்யுமேயானால் இது திமுகவுக்கு நல்லதல்ல. ஜனநாயகம் விழித்துக் கொண்டால் திமுக இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடும். திமுக தமிழ்நாட்டின் நிரந்தர ஆளும் கட்சி கிடையாது. மக்கள் நினைத்தால் எடுத்தெறிந்து விடுவார்கள் அடுத்த நொடியே. ஏன்னா இது ஜனநாயக நாடு. நீங்கள் செய்வது ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்திற்கு எதிரான செயல், தனி மனித சுதந்திர பறிப்பு, அதே போன்று மனித உரிமை மீறல். இதுவெல்லாம் சவுக்கு சங்கருக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட செயல்களை தமிழக அரசு முதல்ல நிறுத்தி கொள்ளணும். யாரையும் எச்சரித்து உங்களால் ஒன்றும் பண்ணிட முடியாது. எத்தனை பேர் இதே மாதிரி பிடிச்சி உள்ள போடுவீங்க? மாரிதாசை அரெஸ்ட் பண்ண பார்த்தீங்க, அப்புறம் கிஷோர் கே சாமியை உள்ள போட்டீங்க, அப்புறம் சாட்டையை கொண்டு போய் உள்ள போட்டீங்க, அதன் பிறகு இன்னொரு பிஜேபி காரனை உள்ள போட்டீங்க. இந்த மாதிரி ஒரு சில நபரை தான் உங்களால் போட முடியுமே தவிர உங்களுக்கு எதிராக இந்த மக்கள் வெகுண்டெழுந்து வெளியே வந்துட்டா எத்தனை பேரை உங்களால் பிடிச்சி உள்ள போட முடியும்? இதுவெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக ஆட்சி. தங்களுடைய உரிமையை மீறி நீங்கள் செய்கின்ற அநீதிகள் என்பதை ஆட்சியாளர்கள் முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்லதென்று எண்ணாதீர்கள். உங்களுக்கு அடுத்த ஆப்பை நீங்கள் செய்கின்ற அநீதிகளே உங்களுக்கு வைத்துவிடும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.